செஞ்சுட்டு லாஸ்டா மன்னிப்பு கேக்குறாங்க.
நித்யானந்தம். இன்னைக்கு என்னோட லைவ் வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ஷேரிங் தான் ஆரம்பிச்சேன். ஆக்சுவலா சும்மா ஒண்ணும் இல்ல, பொழுது போல இன்னைக்கு காத்தால எழுந்திரிச்சு நம்ம பூஜை எல்லாம் முடிச்சாச்சு. பூஜை எல்லாம் முடிச்சிட்டு நேத்து எப்படி பவர் மேனிஃபெஸ்டேஷன் எல்லாம் முடிச்சிட்டு நம்ம வைரமுத்துக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா கொடுத்தனோ, இன்னைக்கு பூஜை எல்லாம் முடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலா ஆட் பண்ணலாம் தான் வந்தேன்.
அந்த வைரமுத்த வைரமுத்து
அந்த நேத்து ஏய் நான் இப்ப வைரமுத்துன்னு பேர் சொன்னே முன்னாடி ஃபுல்லா கூட்டம் கூடிருச்சு. அவனை பத்தி திட்டுறதுக்கு வெயிட் பண்ற கூட்டம் கூடிருச்சு. அதனால நான் காலங்காத்தால கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலான்னு நினைச்சேன். இல்ல நிஜமாலுமே எனக்கு உங்களுக்கு எல்லாம் கேள்வி இருக்கு. அவன் முதல்ல எந்த பொண்டாட்டி வீட்டுல இருந்து வந்தானோ எனக்கு தெரியாது. சரி நீ வந்துட்ட, உன் குடும்பத்தை கண்டுபிடிச்சியா, அதை காத்துக்கோ. அதான் நேத்து இல்ல நேத்து ஆக்சுவலா உனக்கு ஒரு பையன் வேற இருக்கானாமே, அந்த மதன் கார்கின்னு. அவன் எந்த பொண்டாட்டிக்கு பிறந்தான் அது உனக்கு தெரியுமா? கன்ஃபியூஸ் ஆயிராத, நீ கவலைப்படாத. ஆனா நேத்து நான் கேட்ட மாதிரி நேத்து இதுல வேற சில பேர் சொன்னாங்க, அவர்தான் கவி பேரரசு, அந்த மண்ணாங்கட்டி இந்த மண்ணாங்கட்டின்னு. நான் சொல்ல, நீ எவனா வேணா இருந்துக்கோ, முதல்ல நீ மனுஷன்றதுக்கு ஆதாரம் காமி. ஏய் நான் ஒண்ணும் உனக்கு கல்யாணம் இருக்கிறது கூட சர்டிபிகேட் இருக்கல, நீ மனுஷன், நீ உன் அம்மாக்கு தான் பிறந்திருக்க, நீ ஒரு ஆம்பளைன்றதுக்கு ஆதாரம் காமி, நீ ஒரு மனுஷன்றதுக்கு ஆதாரம் காமி, உங்க அப்பா அம்மாக்கு நீ பிறந்திருக்கன்றதுக்கு ஆதாரம் காமி, இந்த எல்லா சர்டிபிகேட்டோட வா, அப்புறம் நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் நம்ம பேச்சு உன்னை பத்தி நீ ஒரு மனுஷனா கன்சிடர் பண்ணதுக்கு அப்புறம் நீ பண்ண சரியா தப்புன்னு பேசலாம். ஆனா ஹிந்துவிசத்துல நேத்து நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி நிஜமாலுமே வந்து நம்மளோட ஹிந்துவிசத்துல வாழ்ந்த எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இப்போ ஆண்டாலே உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா கூட கற்போட இலக்கணமா இருந்தாங்க அவங்க. சும்மா வந்து போற வர இடத்துல ஆண்டாள் வந்து கற்போட இலக்கணமா மறுவடிவா இருந்தாங்க. ஹிந்துவிசத்து ஹிந்து தர்மத்துல ஹிந்து வாழ்க்கை முறைன்னு பாத்தீங்கன்னாலே கற்பு ஒவ்வொரு பெண்ணுக்குமே அது நிறையவே உண்டு. அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இந்த சதி சிஸ்டம் நிறைய பேர் கேட்பாங்க, அந்த சதி சிஸ்டம் தன்னைத்தானே எரிச்சுக்கிறது கொடுமைன்னு. கிடையாது. தான் இறந்ததுக்கு அப்புறம் கூட தன்னோட கணவனை தவிர்த்து யாருமே தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடலை தன்னோட கணவனோடய எரிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஆண்டாள் பாத்தீங்கன்னா கணவன் இருக்கும் பொழுது இல்ல, கடவுளோட வாழணுன்றதால கடவுளோட சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களோட உடலை கூட பகவானை தவிர்த்து பெருமானை தவிர்த்து யாருமே தொடக்கூடாதுன்னு உடலோட ஒண்ணு சேர்றாங்க. இதுதாங்க இந்து வாழ்க்கை முறை. அது இந்த கண்ட கண்ட பகுத்தறியாத நாத்தாரிகள்லாம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு பொழுது போல, அவனுக்கு ஒண்ணும் புரியல, அவன் என்னமோ அந்த ஏ நாங்க சொல்றோமா உங்களோட வர்ஜின் மதரு இல்ல நீங்க உங்க மதராசத்துல எல்லாம் இப்படி போய் நாங்க பேசினா என்ன ஆகும்? ஆக்சுவலா வைரமுத்தோட பேர் அந்த வைரமுத்து அவனுக்கு கிடைச்ச இந்த கவி பேரரசு டைட்டில் இதெல்லாமே எதனால வந்தது? தமிழ்ல அவனுக்கு போ அவன் வந்து தமிழ்ல எழுத இலக்கணத்தினால வந்தது, பாடல்னால வந்தது. அந்த தமிழே நம்மளோட ஹிந்துசத்துல இருந்து முருகன் சொல்லிதான் வருது. அந்த இதுவே சொந்த அம்மாவை வீட்லயே சாப்பிட்டு அவங்களே குத்துற மாதிரி இவன் பண்ற வேலை. அது இவங்களுக்குலாம் அது புரியாது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல வாழ்ந்த நாத்திகவாதி இருக்காங்களே, அதுவும் இவனோட பேரு விக்டர் ஜேம்ஸ். தெரியாதவங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க கூகுள் கூட பண்ணி பார்க்கலாம். இவனோட நிஜமான பேரு விக்டர் ஜேம்ஸ். இவன் ஒரு சரியான கிறிஸ்டியன். அதனால ஹிந்துவிசத்தை பத்தி கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் தப்பு தப்பா அசிங்க அசிங்கமா பேசி, அது ஒண்ணும் இல்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்க ஏஞ்சோடனே உங்க வாயில இருந்து வர வார்த்தைகள் இல்ல, நீங்க நீங்க சொல்லும் பொழுது மெஜாரிட்டி ஆஃப் டைம் உங்க வாயில இருந்து வர வார்த்தைகள்லாம் நீங்க என்ன வாழறீங்களோ அதுதான் வரும். இப்போ வைரமுத்து பாத்தீங்கன்னா, இப்போ வந்து எனக்கு பாத்தீங்கன்னா சக்தி அந்த மாதிரிதான் வாயில இருந்து வரும். இந்த நாதாரிகள்லாம் பாத்தீங்கன்னா ஏன் சொன்னே தேவடியா பிரசி, அதான் நீ என்னதான் நினைச்சு வாழறியோ, நீ எத்தனை எத்தனை பொம்பளை கூட தூங்குறியோ எனக்கு தெரியாது. ஆனா ஒரு தெய்வத்தை பார்த்து உன்னால இப்படி யோசிக்க முடியுது பாரு. அதுக்கே எனக்கு புரியுது நீ எந்த மதத்துல வாழ்ந்தியோ அந்த மதத்துல இருந்து என்ன கத்துட்டு இருக்கன்னு. அப்ப நிஜமா உங்க அம்மாவை நீ எப்படி எப்படிதான் வாழ்ந்தியோ, உங்க அம்மா கூட உன்னோட தனியா இருக்க பயப்படுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு அசிங்கமான வாழ்க்கை. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இந்த அடுத்தவங்களை சாவடின்னு சொல்லி கொடுக்குற மடம் இல்ல அடுத்தவங்களை அடுத்த உன்னோட ரிலிஜன்ல இருந்து யாராவது ஃபாலோ பண்ணலன்னா அவங்கள அவங்க நீ என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லி கொடுக்குற மதம் கிடையாது எங்களுது. ஆனா எங்க தர்மத்தை, எங்களோட சனாதன இந்து தர்மத்தை யாராவது ஏதாவது சொன்னாலும் இந்த மாதிரி அறிவில்லாத நாதாரிங்க ஏதாவது சொன்னாலும் சும்மா இருக்கிறது வந்து எங்களால முடியாது கண்டிப்பா. அதுவும் சுவாமிஜியோட டிசைபிள்ஸா நாங்க ஏன்னா வாழறோம் அந்த வாழ்க்கை முறைய. இவனுக்கு கற்புனா என்னன்னு தெரியாது. ஏன்னா அவனுக்கு அவன் எத்தனை அம்மாக்கு பிறந்தானோ எத்தனை அப்பாக்கு பிறந்தானோ, அதனால அந்த கற்புனா என்னன்னே தெரியாது. ஆனா அதை வாழ்ந்து அதை அனுபவிக்கிற எங்களுக்கு தெரியும். அதனால நாங்க பேசுறோம். என்னோட வீடியோ முன்னாடி பாத்துருக்கிறவங்க எல்லாம் நினைக்கலாம் என்னடா இது சடனா இப்படி பேசுறாங்கன்னு. ஐயா எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும், எப்போ நம்மளோட தர்மத்துக்கு அகேன்ஸ்டா இல்ல நம்மளோட வாழ்க்கை முறை அகேன்ஸ்டா ஒருத்தன் பேசுறானோ, நம்ம அப்பா அம்மாவை பேசுற மாதிரி இது உங்க அம்மாவை யாராவது சொன்னா நம்மளால கண்டிப்பா சும்மா இருக்க முடியாது. அதே மாதிரிதான் இதுவும். தமிழ்ங்கிறது நம்ம மொழி இல்லையா, மதம். தமிழ்ன்றது நம்ம வாழ்க்கை முறை. ஹிந்துவிசம்ன்றது ஒரு மதம் இல்ல, வாழ்க்கை முறை. சோ இதை எவனாவது கேவலமா பேசினாலும் நம்மளால சும்மாவே இருக்க முடியாது.